அன்றாட வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் இன்னல்கள், இடர்பாடுகள், எதிர்ப்புகள் அனைத்தையும் வெற்றி கொள்ள வைக்கும் வழிபாடுதான் வராகி வழிபாடு. நம்மை துன்பங்களிலிருந்து விடுபடச் செய்யும் செய்யவும் எதிரிகளிடமிருந்து நம்மை காக்கவும் வராகி வழிபாடு சாலச் சிறந்தது. ஐந்து ஐந்து பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபடுவதால் எதிர்ப்புகளையெல்லாம் தவிடு பொடியாக்கி காரியங்களில் வீரியத்தை கொடுப்பாள், வெற்றியை தந்தருள்வாள். வாழ்க்கையில் வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் கைகூடும், தீய சக்திகள் விலகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அடுத்த ஐந்தாவது தினத்தில் தேய்பிறை பஞ்சமி திதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த பஞ்சமி திதியில் வராகியை வழிபட்டு வந்தால் எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து அருள்வாள் வராகி. வராகி அம்மன் நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ருவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரிணி போற்றி, ஓம் பணிநீக்கியே போற்றி, ஓம் ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேசஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யகாதேவி போற்றி, ஓம் மோட்சதேவி போற்றி, ஓம் நான் அழிப்பாய் போற்றி, ஓம் ஓம் ஞானவாரிணி போற்றி, ஓம் தேனானாய் போற்றி, ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலாகலமே போற்றி, ஓம் குதிரை வாகனி போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் அநாத இரட்சகி போற்றி, ஓம் ஆதாரமாவாய் போற்றி, ஓம் அகாரழித்தாய் போற்றி, ஓம் தேவிக்கு உதவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலமுகி போற்றி, ஓம் மாணிக்க வீணோ போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதங்கி போற்றி, ஓம் சியாமளி போற்றி, ஓம் வாக் போற்றி, ஓம் ஞானக்கேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்த ரூபி போற்றி, ஓம் மதனோற்சவமே போற்றி, ஓம் ஆத்மவித்தியே போற்றி, ஓம் சமயேஸ்வரபி போற்றி, ஓம் சங்கீதவாணி போற்றி, ஓம் குவளை நிறமே போற்றி, ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி, ஓம் சர்வ ஜனனி போற்றி, ஓம் நீலாப்பு போற்றி, ஓம் காமாட்சி போற்றி, ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி, ஓம் முக்கால ஞானி போற்றி, ஓம் சர்வ குணாதி போற்றி, ஓம் ஆத்மவயமே போற்றி, ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி, ஓம் நேயமே போற்றி, ஓம் வேத ஞானமே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி, ஓம் அறிவளிப்பாய் போற்றி, ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி, ஓம் கலை உள்ளமே போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சாட்சியே போற்றி, ஓம் ஸ்வப்ன வாராகி போற்றி, ஓம் சுதந்திர நாயகி போற்றி, ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி, ஓம் கிருதய வாகினி போற்றி, ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி, ஓம் நாதநாமக்கிரியே போற்றி, ஓம் உருகும் கோடியே போற்றி, ஓம் உடுக்கும் மோகினி போற்றி, ஓம் உயிரின் உயிரே போற்றி, ஓம் உறவின் உச்சே போற்றி, ஓம் உலகமானாய் போற்றி, ஓம் வித்யாதேவி போற்றி, ஓம் சித்தவாகினி போற்றி, ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி, ஓம் இளையமாவாய் போற்றி, ஓம் கல்யாணி போற்றி, ஓம் பரஞ்சோதி போற்றி, ஓம் பர பரபிரக்மி போற்றி, ஓம் பிர பிரகாச ஜோதி போற்றி, ஓம் யுவன காந்தி போற்றி, ஓம் மௌன தவமே போற்றி, ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவலயமேனி போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலம் அறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயுற்ற வாழ்வழிப்பாய் போற்றி. ஓம் நோம்புருக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி.